அண்ணா சீரியலில் ரத்னா பெயருக்கு களங்கம் விளைவிக்கணும்னு நினச்சி ஜெயிலுக்கு சென்ற வெங்கடேஷ் ஜெயிலிலிருந்து தண்டனை காலம் முடிந்து வெளியே வருகிறான். நேராக ஸ்கூலுக்கு சென்று அறிவழகனிடம் சண்டை போடுவதோடு ரத்னாவை பார்த்து, இவனை கல்யாணம் பண்ணிக்கத்தானே என்னை கழட்டி விட்ட, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் சும்மாவே விட மாட்டேன்னு சவால் விட்டுட்டு போகிறான். அவன் சொன்ன வார்த்தையை நினச்சிக்கிட்டே ரத்னா வீட்டுக்கு வர்றா. வீட்டுக்கு வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஸ்கூலில் நடந்த விஷயத்தை சொல்கிறான். சென்னையிலிருந்து வந்த சண்முகம் அதை கேட்டு ஆத்திரத்தில் வெங்கடேசை வெட்ட போறேன்னு அருவாளோடு கிளம்ப பரணி அதை தடுத்து நிறுத்துகிறாள். நீ வெட்டுறதால இதுக்கு தீர்வு வரப்போகிறதில்ல, முதல்ல வெங்கடேஷ்கிட்ட இருந்து ரத்னாவுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும், அதுக்கு நீ பஞ்சாயத்தை கூட்டுன்னு சொல்கிறாள். அடுத்து அறிவழகன் வீட்டுக்கு வரும் சண்முகம் அவன் ரத்னா சிறு வயதிலிருந்து பயன்படுத்திய பொருட்களையெல்லாம் சேர்த்து வச்சிருப்பது தெரிய வந்தது. இதை கவனித்த கனி சண்முகத்துக்கிட்ட, அக்கா ரத்னாவை ஏன் அறிவழகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு சொல்ல, பரணி மற்றும் சண்முகமும் இது சரிப்பட்டு வருமானு தெரியல, இருந்தாலும் அறிவழகன் வீட்டில் பேசி பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன? ரத்னா இரண்டாவது திருமணத்துக்கு ஒப்புக்கொள்வாரா? வெங்கடேஷ் இந்த திருமணத்திற்கு எதிரான என்னென்ன சதி வேலை செய்ய போகிறான் என்பதை பற்றி அடுத்து தொடர்ந்து பார்க்கலாமாங்க.